Coffee day stock 2025 இல் இதுவரை 67% ஏறியிருக்கு. கடைசி 3 மாசத்துல 42% ஏறியிருக்கு. முன்னணி முதலீட்டாளர் டோலி கன்னா ஜூன் 2025 காலாண்டுல 1.55% பங்குகளை வாங்கி வச்சிருக்காரு. அவரோட முதலீடு வெளியான உடனே ஸ்டாக் 10% ஏறி சர்க்கிட் ஆனது. மார்ச் காலாண்டுல நிகர நஷ்டம் 114 கோடி, போன வருஷம் நஷ்டம் 296 கோடியிலிருந்து குறைஞ்சிருக்கு. ப்ராஃபிட் 7% ஏறி 268 கோடி இருக்கு. 2008 ஆரம்பிக்கப்பட்டது. கம்பெனியை ஆரம்பிச்சவரு VG Siddhartha. இவங்களோட முக்கிய பிராண்டு சிக்கல் லாஜிஸ்டிக், டாங்லன் டெவலப்மெண்ட்ஸ். காஃபி டே நிறுவனத்துக்கு நிலையான நஷ்டம், கடன் சுமை 1700 கோடி. ஸ்டார்பக்ஸ், பரிஸ்தா போன்ற கம்பெனியால போட்டி அதிகமாயிருக்கு. எதிர்கால வாய்ப்பு: புது business models, parcel coffee, hybrid கடைகள் ஓட எண்ணிக்கை தொடர்ந்து டெவலப் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வருங்காலம் காஃபி டே நிறுவனத்துக்கும் நமக்கும் நல்லதாக இருக்கட்டும்.